எழுதிரள் வழங்கும் தமிழ் மாணவர் விருதுகள். எழுத்து, பேச்சு, இயற்கை வேளாண்மை, அறிவியல் கண்டுபிடிப்புகள், விளையாட்டு மற்றும் கலை போன்ற பல்வேறு துறைகளில் தன் தனித்திறன் மூலம் சிறந்து விளங்கும் திறமைமிக்க பள்ளி கல்லூரி பயிலும் மாணவர்களா நீங்கள்? இதோ உங்கள் திறமைக்கு மகுடம் சூட்டும் வகையில் தமிழ் மாணவர் விருதுக்கான பேரறிவிப்பு. கல்லூரி மாணவர்களுக்கு நம்மாழ்வார் இயற்கை வேளாண்மை மாணவர் விருது, மக்கள் போராளி மாணவர் விருது, மக்கள் பேச்சாளர் மாணவர் விருது, தமிழ் மண் கலை மாணவர் விருது, மக்கள் எழுத்தாளர் மாணவர் விருது, மக்கள் மருத்துவர் மாணவர் விருது, மக்கள் பொறியாளர் மாணவர் விருது, சமூக சேவகர் மாணவர் விருது, விளையாட்டு வீரர் மாணவர் விருது, மக்கள் விஞ்ஞானி மாணவர் விருது, சுற்றுச்சூழலியல் மாணவர் விருது. பள்ளி பயிலும் மாணவர்களுக்கு தமிழ்மண் கலை மாணவர் விருது, மக்கள் எழுத்தாளர் மாணவர் விருது, மக்கள் பேச்சாளர் மாணவர் விருது, விளையாட்டு வீரர் மாணவர் விருது, சமூக சேவகர் மாணவர் விருது, மக்கள் விஞ்ஞானி மாணவர் விருது, சுற்றுச்சூழலியல் மாணவர் விருது. இந்த பிரிவுகளில் சாதனை மாணவராக நீங்கள் திகழ்ந்தால் உங்களுடைய சுய விவரங்கள், அளவிற்கரிய செயல்கள் மற்றும் சாதனைகள் குறித்த விவரங்களை எங்கள் முகவரிக்கு அனுப்புங்கள். தேர்ந்தெடுக்கப்படும் மாணவர்கள் நேர்முகத் தேர்விற்கு அழைக்கப்படுவார்கள். நேர்முகத் தேர்வில் தேர்வு குழுவால் தேர்ந்தெடுக்கப்படும் மகத்தான மாணவர்களை கொண்டாடும் வகையில் மாண்புமிகு தமிழ் மாணவர் விருதுகள் மற்றும் ஊக்கத்தொகை பத்தாயிரம் வழங்கி கௌரவிக்க காத்திருக்கிறோம். தமிழ் மாணவர் விருதுகள்.